மாயக்காடு மர்மம் பாகம் 1, மர்மத்தின் வாசல். வெயில் தீவிரமாக இருந்த அந்த சனிக்கிழமை காலையில அருண் வீட்டிலிருந்து சைக்கிளோட புறப்படுறான். வழியில ராஜா, சீனு, நந்தினி மூவரையும் சந்திச்சு எல்லாரும் அந்த பழமையான மாயக்காட்டை நோக்கி பயணமாகறாங்க. இந்த காட்டை பத்தி என் தாத்தா சொல்லியிருந்தார். 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே ஒரு ராஜா வாழ்ந்தாராம் என்றான் ராஜா. ஆமாமா, அந்த ராஜாவின் கோட்டையும் எங்கோ இருக்குமாம் என நந்தினி கூவினாள். அப்படின்னுலாம் சின்ன பிள்ளைங்களுக்கு கதையா சொல்லுவாங்கப்பா என சீனு தலையாட்டினான். சற்று நேரத்தில் அவர்கள் காட்டின் நுழைவாயிலை அடைந்தார்கள். பாம்பு சரிவும் போல ஒலிக்கும் காற்று, பிணிகள் நிறைந்த கொடிகள். இதில் நுழைய வேண்டுமா என்று நந்தினி தயக்கத்துடன் கேட்டாள். நம்மால முடியும், பயப்படாதீங்க, நம்மளோட தான் நம்பிக்கை இருக்கே என்று அருண் உறுதியாக சொன்னான். அவர்கள் காட்டின் வழியாக நடக்க ஆரம்பித்தார்கள். முதலில் சுரண்டி விழும் இலைகள், பின்னர் வண்டுகள், பின்னர் மரங்கள் மெல்ல இறுகத் தொடங்கின. சூரியனின் ஒளி கூட அந்த அடர்ந்த மரங்களில் துளித்து போய்விடவில்லை. சற்று ஓரமாக அவர்கள் ஓர் ஆழமான கிணறு பார்த்தார்கள். இதான் அந்த மர்ம கிணறு, இதை தவிர்க்கணும், இதில்தான் பலர் தவறி விழுந்தாங்களாம் என ராஜா தெரிவித்தான். மேலே ஒரு பழைய குறிப்பு இருந்தது. இங்கு வந்தவர்கள் நேரம் போதாதென்று பயந்து விட்டார்கள். ஆனால் உண்மை நேரம் இங்கேதான் ஆரம்பிக்கிறது. அவர்கள் ஒரே நேரத்தில் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். இதுக்கு மேல என்ன ஆச்சரியம் இருக்கலாம் என்று சீனு நகைச்சுவையாக சொன்னான். அவர்கள் மேலும் ஒரு மைல் சென்று ஒரு சின்ன குகை போல இருக்கிற இடத்தை அடையிறாங்க. அந்த இடத்திலிருந்து மெல்ல ஒலிகள் கேட்க தொடங்குச்சு. மக்களே, இது சாதாரண இடமில்ல என்று அருண் குரல் உயர்த்தினான். சற்று அருகில் ஒரு பாறையில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் தெரிஞ்சிச்சு. இது தமிழ் எழுத்துக்கள் மாதிரி தெரியுது, ஆனா சற்று மாறுபடுது என்று நந்தினி கவனித்தாள். அருண் பக்கத்தில் வைத்திருந்த நோட்டில் அந்த எழுத்துக்களை ஓவியமாக வரைந்து எழுதினான். இது பழங்கால தமிழ் ஸ்கிரிப்ட் போல இருக்குது, வீட்டில் வைத்து பரிசோதிக்கலாம் என்றான். திடீரென ஒரு குரல் கேட்டது. நீங்கள் யார்? இங்கே எதற்கு வந்தீர்கள்? அனைவரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். அந்த குரல் வரும் திசையில் பார்த்தார்கள். ஒரு பழைய உடை உடுத்திய பெரியவர் ஒருவர் மரங்களுக்கு இடையில் தோன்றினார். அவருக்கு நீண்ட தாடி, கண்ணில் திகைப்பும் எச்சரிக்கையும் இருந்தது. நீங்கள் இங்கே வரக்கூடாது, இது பாதுகாக்கப்பட்ட இடம். ஆனா எங்க அப்பா சொன்னது போல இது ஒரு பழைய கோட்டை இடம் இல்லையா என்றான் ராஜா. இது கோட்டை மட்டுமல்ல, இது ஒரு ராஜாவின் ஆளுமை காவலிடம்தான். அனைவரும் வாயடைத்து நின்றனர். நீங்கள் 3 சக்கரம் திருப்ப வேண்டும், பிறகுதான் நுழையலாம்.
என்ன சக்கரங்கள் என்று சீனு ஆச்சரியப்பட்டான். நீங்கள் தேடுங்கள், ஒவ்வொரு சக்கரமும் இந்த காட்டின் 3 பகுதிகளில் மறைந்திருக்கும். முடிக்க நேரம் குறைவாக இருக்கும். சாயந்தரமாச்சுன்னா மறுபடியும் ஒரு ஆண்டு காத்திருக்க வேண்டும். இது உண்மையா இருக்குமா இல்லை வெறும் புதிரா? ஆனா அவங்க முடிவு எடுத்தாங்க, இதை தொடர வேண்டும். முதலாவது சக்கரம் தேட போகலாம் என்றான் அருண். ஆமாமா, சாயந்தரத்துக்கு முன்னாடி மூன்றையும் கண்டுபிடிக்கணும் என்றார்கள் மற்றவர்கள். அவங்க புதிய பாதையை தேர்ந்தெடுத்து பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. காட்டுடைய ஒவ்வொரு இடமும் புதிர்களால நிரம்பி இருக்குது. சிறிய ஒற்றை பாதை, மரங்களில் பதித்த குறிகள், இறகுகளால் அடங்கிய சின்ன குடில். ஒவ்வொரு அடியும் மர்மமா இருந்துச்சு. பயமும் நம்பிக்கையும் கலந்து பயணம் தொடருது. இது நம்ம வாழ்நாளில் மறக்க முடியாத நாளாக போகுது நந்தினி நினைக்கிறான். அருணும் அவனுடைய நண்பர்களும் காட்டின் இடைவெளியில் இருக்கிற ஒரு பழைய கல்லறை போன இடத்துல நுழையிறாங்க. அந்த இடத்துல மரங்கள் வளைஞ்சு ஒரு வட்டமா இருக்குது. இந்த இடம் வித்தியாசமா இருக்கு, சத்தமே இல்லை என்றாள் நந்தினி. அதனால தான் சொல்றேன், சக்கரம் இங்கே இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பும் அதிகம் என்றான் அருண். மேலே நோக்கி பார்த்தபடி ராஜா, இந்த மரத்தை மேலே பார்த்தா ஏதோ ஒரு ஓவியம் மாதிரி தெரியுது என்று கூவினான். அவர்கள் மரத்தில் எழுதி வைத்திருந்த சிறிய கற்களாலான ஒரு படத்தை பார்க்குறாங்க. அது ஒரு பாம்பு சுத்தியுள்ள கோலம் போல தெரியுது. இது என்ன அர்த்தம் என்று சீனு குழம்பினான். நம்மளை சோதிக்க வர்ற ஒரு புதிர் போல இருக்கு என்று அருண் கூறினான். பக்கத்தில் இருக்கிற கல்லு மேல ஏதோ எழுதியிருந்துச்சு. பாம்பு சுற்றிய கோலில் மையம்தான் முதல் சக்கரம். அப்படின்னா இந்த மரத்துக்கு மேலே ஏறணும் என்றாள் நந்தினி. அருண் மரம் ஏற தொடங்கினான். அது ஒரு வலுவான பழைய மரம். காற்றில் மரமாட அத்தனை தூரம் சென்றதும் அதன் ஒரு கிளையில் ஒரு கம்பளி போன்ற பொருள் தெரிஞ்சிச்சு. அந்த கம்பளிக்குள்ளே ஒரு பசுமை நிறமா ஒரு பெட்டி போல இருந்துச்சு. அதுக்கு மேல ஒரு சிலுவை வடிவ அமைப்பு. இதுதான் முதல் சக்கரம் என்றான் அருண் மகிழ்ச்சியுடன். கீழே வந்தவுடன் அவர்கள் அதை திறந்தார்கள். உள்ளே பித்தளை கட்டையில் ஒரு கோலம், முதலாம் சக்கரம். அதில் அரிய வடிவங்கள் மற்றும் ஒரு வட்ட நெடுவரிசை செதுக்கப்பட்டிருந்தது. அதனுடன் ஒரு குறிப்பு இருந்தது. இது முதலாவது சக்கரம். இரண்டாவது சக்கரம் தீயின் அருகில் இருக்கும். தீயின் அருகிலா? இதற்கு என்ன அர்த்தம்? ராஜா சிந்தித்தான். காட்டில் தீ என்றால் நமக்கு தெரிந்தோ அல்லது மறைந்தோ ஒரு நிலத்தீ அல்லது வெப்ப மையம் இருக்குமோ?
அப்படின்னா நாம மூடலான மண் பகுதியில் தேடணும் என்று அருண் முடிவெடுத்தான். அவர்கள் அந்த சக்கரத்தை பையில் வைத்துக்கொண்டு புது பாதையில் சென்று கொண்டிருந்தார்கள். வழியில் அவர்கள் ஒரு பெரிய பாறை குகையை எதிர்கொண்டார்கள். அந்த குகையின் அருகே மண்ணும் சூடாக இருந்தது. இதா சாம்பல் போல இருக்கு, கையில் எடுங்க, சீனு சொன்னான். சூடா இருக்கு, இது பழைய தீ விபத்து போல இருக்குதே. நந்தினி குகைக்குள் மெல்ல நுழைந்தாள். உள்ளே சிறிய விளக்குகள் போன்ற சிறு குழிகள் இருந்தன. ஒரு பெரிய சுவரில் ஒரே ஒரு நெருப்பு உருவம் வரைந்திருந்தது. அதன் மேல் எழுதியிருந்தது, நெருப்பில் அழிக்க முடியாத ஒன்று, அதுவே இரண்டாவது சக்கரம். நெருப்பில் அழிக்க முடியாததான், அது என்ன? அருண் அருகில் இருந்த பாறைகளில் ஒரு பித்தளை பெட்டி பார்த்தான். அதனுள் ஒரு சிறிய கற்சக்கரம் இருந்தது. ஆனால் அது கசிந்திருந்தது. இது போல இன்னும் இரண்டு இருக்கும். சரியானதை கண்டுபிடிக்கணும். இதுதான் சிக்கல். மூன்று போலி ஒரு உண்மை என்றாள் நந்தினி. ராஜா டார்ச் லைட்டை போட்டபோது உண்மையான சக்கரத்தில் மட்டும் ஒளி பிரிக்கவே இல்லை. இதுதான் உண்மை. உண்மையான சக்கரம் லைட்டில் ஒலிக்கவில்லையே. அவர்கள் உண்மையான இரண்டாவது சக்கரத்தையும் கண்டுபிடித்தாங்க. அதனை எடுத்ததும் சுவரின் ஓவியம் மாறியது. அது ஒரு குதிரையை சித்தரிக்க தொடங்கியது. இதுவே மூன்றாவது சக்கரத்தின் வழிகாட்டி போல இருக்கு. அந்த குதிரை ஓடும் பக்கத்தில் ஒரு வழியையும் காட்டியது. அவர்கள் அந்த வழியில் போக ஆரம்பித்தார்கள். இதெல்லாம் நம்ம கனவா? நந்தினி மெல்ல கேட்டாள். இது ஒரு மர்ம உலகம். ஆனா நாம முடிவு பண்ணிட்டோம், இதை முடிக்கணும். ஒவ்வொரு படியிலும் புதிர், சோதனை, ஆனா நம்பிக்கையும் அதிகரிக்குது. அவர்கள் அடுத்த சக்கரத்திற்கான பாதையில் நடக்க சாயங்கால ஒளி அவர்களை வழிகாட்டியது. ஆனா ஒரு பெரிய சத்தம் அருகில் கேக்குது. மர்மம் தொடரும்.